Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, அது தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாகவே அதை அதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணிட்டு வராரு. இன்றைக்கும் காவல் நிலையத்தில் ஒரு பெண் புகார் அளித்து அந்த காவலர் எப்படி நடந்து கொண்டாருன்றது அந்த பெண்ணுடைய வாக்குமூலத்தையே வீடியோவில் காட்டினார். இது போக வந்து இதுதான் சட்டம் ஒழுங்கு நிலைமையோட இந்த திமுக ஆட்சி லட்சணம் அப்படிலாம் சொல்லிட்டு அமித்ஷாவை டெல்லியில் பார்த்தப்ப நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்தோம், அந்த கோரிக்கைகளில் சிலவற்றை நிறைவேற்றிருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லியிருக்கிறார். ஸோ பாஜக கூட்டணியில் சேர்ந்ததுனால தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற நன்மை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் திமுக ஆட்சியில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, அவங்கவுங்க தங்களை இந்த இன்னும் இருக்க காலங்களில் தற்காத்து கொள்ளுங்க அப்படின்னு வைக்கிறார். இந்த அரசியல் களத்தை இன்னும் கொஞ்சம் சூடுபடுத்துகிறாரா Edappadi?
எதிர்கட்சி தலைவர் செய்கிறது வந்து அரசியல், அப்படிதான் செய்யணும். ஆளுங்கட்சி செய்கிற நல்ல செயல்களை கூட டைரக்டாக பாராட்டக்கூடாது. அதுதான் எதிர்கட்சியோட இலக்கணம். எப்படி பாராட்டினா, இந்த திட்டம் நல்ல திட்டமாக இருந்தாலும் இன்னும் பல நல்லவைகளை சேர்த்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது கோடிட்டு காட்டுவாங்க. இது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதனால் சட்டம் ஒழுங்கு விவகாரமாகட்டும், இல்லை மத்திய அரசு இப்போ செய்கிற நிதி உதவிகள்லாம் நாங்கள் கேட்டு பெற்றோம் என்று சொல்வதாகட்டும், எல்லாமே அரசியல் தான், தப்பே கிடையாது. ஆனால் இப்போ இந்த ஆவடியில் நடந்த அந்த போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து, பைக் தொலைஞ்சு போது, பைக் தொலைஞ்ச பிறகு அந்த பெண் புகாரை வந்து எப்படி டீல் பண்ணாங்க, அந்த பெண்ணை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்ச அந்த காட்சியெல்லாம் வீடியோ பதிவு பண்ணி போட்டாங்க. அந்த ஹரிதாஸ் என்ற காவலர் ரிமாண்டு. ஆனால் போலீஸ் நிலையங்களில் தொடர்ச்சியாக இப்படி நடப்பதை கடுமையான ஒரு எச்சரிக்கையாக தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபி வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போகணும். இப்படி புகார் தருகிற நபர்களை இப்படி அலைக்கழிப்பது, இப்படி அசிங்கமாக கூப்பிடுறது, இதெல்லாம் வேலை வச்சுக்காதீங்க. சும்மா ஜஸ்ட்டு ரிமாண்டு சஸ்பெண்டு, மூணு மாதம் கழிச்சு ஜாமீனில் வருவார், திரும்ப ஸ்டேஷன் டியூட்டி கொடுப்பாங்க, இல்லை எங்கேயோ போடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப ஒரு தப்பு செய்தால் கூட கருணையாக பார்க்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்களை வந்து வேலையை விட்டு டிஸ்மிஸ் செய்து விட்டு தமிழ்நாடு முழுவதும் இவர் என்ன காரணத்திற்காக நீக்கப்பட்டார்னு போலீஸ் நிலையத்தில் ஒரு பெரிய விளம்பர பலகையை வைக்கணும். அது டெய்லி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாம் பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஆள் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தான், இப்படி ஒரு பொண்ணை கூப்பிட்டான், மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் பதிகிற அளவுக்கு இப்படி தொடர்ச்சியாக இருக்கணும். அப்போதான் கொஞ்சமாவது புத்தி வரும்னு நினைக்கிறேன் போலீஸுக்கு. ஒரு புகார் கொடுக்குற பொண்ணை வந்து ரூமுக்கு வான்னு கூப்பிட்றதுலாம் எந்த அளவுக்கு மோசமான மனநிலை. இது ஒரு புகார் வெளியே வந்திருக்குது, வெளியே தெரிஞ்சிருக்கு. பகுதி மக்கள் எல்லாம் கேட்கறது என்னன்னா, இவன் ஒரு முறை அந்த தப்பை செஞ்சிருப்பான், அப்போது ஒரு வண்டி திருடு போனால் நீ இப்படி தான் செய்வியான்ற கேள்வி இருக்குல்ல. நிச்சயமாக எல்லார் மனதிலும் எழுகிற கேள்வி அது.
அடுத்து நாங்கள் போய் அமித்ஷா கிட்ட கோரிக்கை வச்சோம், உடனே வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கிட்டார், மெட்ரோக்கு ஒரு நிலுவைத் தொகை கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறார் இப்படிலாம் சொல்கிறாரு. அதை விட முக்கியமான விஷயம், நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு கோரிக்கை வச்சோம், அதையும் ஏற்றுக்கிட்டாங்கன்றாரு. உண்மையிலே வந்து எதிர்கட்சியாக இருக்கிறார் யார்? Edappadi பழனிசாமி அவர்கள். அந்த கோரிக்கை வந்து கூட்டணி அடிப்படையில் பாஜக ஏற்றுக்கொள்கிறது என்றால், இவர் ஆட்சியில் இருந்தார்ல Edappadi பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். இப்போ முதலமைச்சராக இருந்து எத்தனை கோரிக்கை வைத்து பாஜக நிறைவேற்றியது நம்ப முடியுமா? நீட் வேணான்னு சொன்னாங்க, இவங்க விலக்கு கேட்டாங்க, விலக்கு கொடுத்துட்டாங்களா? ஜிஎஸ்டி வேணான்னு சொன்னாங்க, இவங்க விலக்கு கேட்டாங்க, கொடுத்துட்டாங்களா? உதய் மின் திட்டம், jayalalitha எதிர்த்த மின் திட்டம், அது வேண்டான்னு இந்த திட்டத்தில் மாநில அரசு இணையாமல் இருக்கணும்னு சொன்னாங்க, விட்டாங்களா? அதாவது இதுவும் அரசியல். எப்படின்னா, நாங்கள் போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட போய் கோரிக்கை வச்சோம், அதன் அடிப்படையில் இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு மக்கள்கிட்ட என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்தால் பல திட்டங்களை தமிழ்நாடுக்கு பெற்று தருவோம் அப்படின்ற ஒரு ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார், வேற ஒண்ணுமே இல்லை.
அதன் மூலயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மீண்டும் வந்ததுன்னா ரெண்டு பேர்த்திட்ட ஒரு இணக்கம் இருக்காதுன்றதையும் ஒரு அரசியல் படுத்துறாரு.
ஆமா, மத்திய அரசோடு இணக்கமாக இல்லாவிட்டால் இந்த நிதி கிடைக்காது. இப்போ மெட்ரோவுக்கு அறுபதாயிரம் கோடி தரணும். ரெண்டாவது, இந்த செகண்ட் ஃபேஸ் வந்து தொடங்கி வச்சது மத்திய அரசு Edappadi யோட கடைசி காலகட்டத்தில். அப்போ அவங்க நியாயமா தரணும். திமுக அரசாங்கம் பல முறை கேட்டது, முதலமைச்சர் கேட்டார், நிதியமைச்சர் கேட்டார். அப்பெல்லாம் கொடுக்காத ஒரு மத்திய அரசு எதிர்கட்சியில் இருக்கிற அதிமுக கூட்டணிக்கு வந்த பிறகு கொடுக்குதுன்னா அதுவும் அரசியல் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumaniramdoss ஒரு Twitter பதிவு வெளியிட்டிருக்காரு. அதில் பதினோராம் தேதி இந்த சித்திரை பெருவிழா நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் ஓஎம்ஆர் இசிஆர் சாலைகளை பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது அதிக அளவுக்கு மக்கள் அதை பயன்படுத்த தவிர்க்கணும் அப்படின்ற கோணத்தில் சொல்லியிருக்கிறாரா, இல்லை அந்த பக்கத்தில் வந்தால் அவங்களுக்கு அது இடையூறு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரா?
அதாவது இது வந்து இரண்டு நாளுக்கு முன்பு கோரிக்கை வைத்தார். நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் மகாபலிபுரத்தில் வந்து ஒரு சித்திரை முழு நிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா நடத்துகிறோம். இது வந்து கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் தரக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்காக நாங்கள் வந்து திருவிடந்தை மகாபலிபுரத்துக்கு முன்பாக ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிறதா திருவிடந்தை. அங்கே ஒரு ஃபேமஸ் கோயில் கூட, கல்யாண பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த விழா நடக்குது. இந்த பகுதியில் விழா நடப்பதால் இந்த இசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளை பயன்படுத்துவதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள், அவசியமாக இருக்கிற பட்சத்தில் வாங்க அப்படின்னு ஒரு பொது கோரிக்கை தான் டாக்டர் anbumaniramdoss வைக்கிறார். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இதில் karthickchidambaram நேற்று ஒரு பதிவு போடுறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வைத்தது ஒரு கோரிக்கை, அரசியல் ரீதியான கோரிக்கை, எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடு நடத்துகிறது, விழா எடுக்கிறது. அப்போ வந்து நிச்சயமாக போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கும். அது போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் அந்த சாலைகளை வந்து பிரித்து கொடுக்கணும் பயணத்துக்கு.
இவங்க வந்து முன்கூட்டியே நம்ம தெரிவித்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக கட்சி பொதுமக்களுக்கு நம்மளே கோரிக்கை வைத்து விட்டோம், தெரிவித்து விட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், அந்த அடிப்படையில் தான் அதை எடுத்துக்கணும். ஆனால் karthickchidambaram ஒரு டைலாக் போட்டார், how can a mere political party dictate usage of public space? எப்படி ஒரு அரசியல் கட்சி பொதுமக்களுடைய பாதையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று எப்படி சர்வாதிகாரமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறார். அவர் உண்மையிலே anbumani ramdoss சர்வாதிகாரமாக சொல்லலை, ரொம்ப வந்து டீசெண்டாக ஒரு கோரிக்கை வைக்கிறார். இது ஒரு கோரிக்கைன்னு. அப்போது இந்த கோரிக்கை கூட ஏன் இப்படி விமர்சனம் வருதுன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர கருத்து மோதல் வருகிறது. என்ன என்னோட ஞாபகத்துக்கு என்ன வந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா என்பது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ஏன் நடத்தவில்லை? இதுதான் வந்து karthickchidambaram கூட இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கலாம். நீங்கள் வந்து இப்படி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், நியாயமான கோரிக்கை, ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ஏன் இந்த சித்திரை முழு நிலவு பெருவிழா நடத்தவில்லை அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாருன்னா உண்மையிலே அது அது குறித்த விவாதங்கள் ஒரு நன்றாக இருந்திருக்கும். உண்மையிலே அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நன்மை செய்கிற விதமாக கூட ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம். என்னன்னா, இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு பொது சொத்துக்கு சேதம் விளைவித்த நிகழ்வு இந்திய அரசியல் வரலாற்றிலே இல்லைன்னு சொல்வேன். ஏனென்று கேட்டால், இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று அன்று அந்த நடந்த அந்த மரக்காணம் கலவரம், அதுதான் வந்து மிகப்பெரிய கலவரம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ramdoss அவர்கள், ஜி கே மணியெல்லாம் கைது, இந்த சித்திரை முழுநிலவு பெருவிழா, அந்த மரக்காணம் கலவரம், அப்புறம் டாக்டர் ramdoss கைது, திருச்சியில் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு நடந்த நிகழ்வு எல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பஸ் டேமேஜ் செய்யப்பட்டது. இதில் ஐம்பத்தெட்டு பஸ்ஸு கொளுத்தப்பட்டதாக ஒரு செய்தி. ஆனால் டோட்டல் பஸ் டேமேஜ் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி அறுபத்தைந்து மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டன. எனக்கு தெரிந்து இப்படி ஒரு கிட்டத்தட்ட வட மாவட்டத்தில் அந்த சம்பவம் நடந்து ஏப்ரல் மாதம் இறுதியில் வந்து அந்த சித்திரை விழா நடக்கிறது. கைது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் அந்த மே பதினொன்றுக்குள்ளே கிட்டத்தட்ட வட மாவட்டத்தில் பல ஊரில் பஸ்ஸே கிடையாது, பல ஊரில் பல நாட்கள் பஸ் இயங்கவில்லை. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு கலவரம் வெடித்தது. அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே அந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டில் காடுவெட்டி குரு வன்னியர் சங்க தலைவர் கடுமையாக பேசினார். அது பெரிய சர்ச்சைக்கு இடமளித்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசின பேச்சால் ஒடுக்கப்பட்ட மக்கள் வன்னிய மக்கள் மோதி கொண்டார்கள். அதில் ஒரு பெரிய கலவரம் வெடித்தது. அது பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு வன்னியர் மக்களுக்கும் தலித்து மக்களுக்கு இடையே நடந்த தகராறில் ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அதுக்கு அடுத்த கலவரம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஏப்ரல் இருபத்தைந்து அன்று தான் இந்த சித்திரை முழு நிலவு மாநாடு நடக்குது. அன்னைக்கு அந்த ஊர் பக்கம் வராங்க. எங்க விழுப்புரம்லேருந்து ஈசிஆர் வழியா மரக்காணத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட கட்டையன் தெரு, இடைக்கழியூர், கூனிமேடு இந்த பகுதியில் மரக்காணம் கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இரு தரப்புக்கும் தலித் மக்களுக்கும் வன்னிய மக்களுக்கும் பெரிய தகராறு, ஓட்டலில் தகராறு, கடைகளை அடித்து கொடுத்து குடிசைகளை கொடுத்துருது, பெரிய கலவரமாகி ஒரு ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த கலவரத்துக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் jayalalitha அவர்கள் டாக்டர் ramdoss ஐ கைது செய்கிறார், ஜி கே மணியை கைது செய்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கடுமையான உத்தரவு போட்டு தான் இந்த இது கொடுக்குறாங்க. இந்த விழா நடத்துவதற்கே மிகப்பெரிய கடுமையானது. ஏன்னா அதற்கு முன்பாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து சென்னையில் ஒரு ஊர்வலம் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டார்கள். அதிமுக ஆட்சியில் அனுமதி தரல. அதன் பிறகு பல அண்டர்டேக்கிங்ஸ், நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம், இப்படி வருவோம், பஸ் உடைக்க மாட்டோம், சாலையில் செல்கிற பயணிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், இப்படிலாம் சொன்ன பிறகு பெரிய அனுமதிக்கு பிறகுதான் இந்த கிடைத்தது மகாபலிபுரம் நிகழ்ச்சி. ஆனால் அதன் பிறகு நடந்தது கூத்திருக்க அளவே இல்லை. இவ்வளோ தகராறுக்கு அப்புறம் கைது செய்யப்பட்ட பிறகு jayalalitha அவர்கள் சட்டமன்றத்தில் பேசின ஸ்பீச் தான் ஹைலைட். அதாவது இந்த மாநாடு ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு நடக்கலை, அதுக்கு காரணம் இது. அசம்பிளியில் பேசின ஸ்பீச்சை நான் இங்கே போடுறேன். இந்த வன்னிய சங்கம் நடத்துகிற நிகழ்வில் பல திரளாக மக்கள் பங்கேற்க வேண்டும் என்று தொலைக்காட்சிகளிலும் நாடுகளிலும் விளம்பரம் செய்யப்பட்டன. வங்க கடலா, வன்னிய கடலா, ஒரு கோடி வன்னியர்கள் சித்திரை பெருவிழாவில் அலைகடலென திரண்டு வாரீர், கடல் நீரை அள்ள முடியாது, வன்னியரை வெல்ல முடியாது, நாங்க உரையை விட்டு வாள் எடுத்தா ரத்தம் ருசி காட்டி வைக்கும் எங்கள் குல வழக்கமடா, சோழர் வம்சம் இது, சோறு போடு வம்சம் இது, எதிரிகள் வந்தால் கூறு போடு வம்சம் இது, இதெல்லாம் சோரொட்டிகளாக இருந்ததாக jayalalitha குறிப்பிடுகிறார். இதற்கு அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்தியன் மக்கள் மன்றத்தின் தலைவர் மற்றும் பத்திரிகையாளர் varagi ஒரு ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறார். அந்த கேஸுக்கு அப்புறம் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளுடன் இந்த விழா நடத்துவதற்கு காஞ்சிபுர எஸ்பி அனுமதி தருகிறார். அதன் பிறகு அந்த மீட்டிங் பத்து மணிக்கெல்லாம் முடிக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதன் பிறகு ramdoss அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அதுவும் அந்த அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க, ஒரு பதினாறு நிபந்தனைகள் அடங்கிய அந்த கடிதத்தை அந்த கட்சியினுடைய திருக்கச்சூர் ஆறுமுகம் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஒப்புதல் கையொப்பமிட்டு போலீஸில் கொடுத்திருக்கிறார். அதை மீறி என்ன நடந்தது என்றால், அந்த விழாவில் பதினேழு லட்சம் பேர் கூடிய நிகழ்ச்சியில் எப்படி பாதுகாப்பு கொடுக்குமோ அத்தனை பாதுகாப்புகளும் போலீசாரால் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பத்து மணிக்கு முடிக்காமல் பொதுமக்களை தூண்டி வன்முறையை ஏற்படுத்தி விட்டார்கள். அந்த நிகழ்ச்சியில நடந்த நிகழ்ச்சி பற்றி jayalalitha ஒன்று குறிப்பிடுறாங்க.
மகாபலிபுரத்தின் புராதன சின்னமான கடற்கரை கோவில் மேல் ஏறி பாட்டாளி மக்கள் கட்சியை பறக்க விடுகிறார்கள். புராதன சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க முற்பட்டார்கள். பத்து மணிக்குள் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக விழா அமைப்பாளர்கள் உறுதியளித்திருந்த போதும் இந்த விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ramdoss அவர்கள் பேசும்போது பதினோரு மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். பத்து மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ramdoss அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்று அவரது கோரிக்கைக்கு ஏற்ப, அந்த அம்மாவுடைய சர்க்காஸ்டிக்காக பேசுகிற வார்த்தை இது, அவரது கோரிக்கையை ஏற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றத்தை ஒப்புக்கொண்டு நீதிமன்றம் அளிக்கும் தண்டனையும் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்கிறேன் பதிவு பண்ணாங்க. ஏனென்றால் இதன் பிறகு பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த போது அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலே சட்டம் போட்டாச்சு. அதன்படி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பொது சொத்துக்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்டு விட்டது. அந்த நோட்டீஸை ரத்து செய்யும்படி ஜி கே மணி வந்து அப்பீல் தான் இருக்கார். இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருந்தவர் அப்போ அதிகாரப்பூர்வ ஜி கே மணி. அப்போ அதில் வந்து எஸ் எம் சுப்பிரமணியன் ஜட்ஜு சரமாரியாக கேள்வி கேட்டார். அதாவது இந்த நோட்டீஸை ரத்து செய்யும்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜி கே மணி வழக்கு தொடுத்திருக்கிறார். ஆனால் அரசு அனுப்பிய நோட்டீஸில் போக்குவரத்துகள் இயங்காததால் ஏற்பட்ட இழப்பை வசூல் செய்வது தொடர்பாக அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஜி கே மணி சொன்னதுக்கு என்ன சொல்றாருன்னா, பொது சொத்துக்களை சேதம் ஏற்படுத்தினால் நிதி இழப்பு ஏற்படுத்தினாலும் சம்பந்தப்பட்டிருந்து இழப்பீடு வசூலிக்க வழிவகை செய்ய வேண்டும். அந்த சட்டம் ஏற்கனவே இருக்கிறது. எனவே இதை செய்ய தவறும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது அப்பீல் இருக்கு. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எட்நூத்தி ஐம்பத்தி மூணு பஸ்ஸு, நூத்தி அறுபத்தைந்து மரம், இப்படியெல்லாம் டேமேஜ் ஆகியிருக்கே, இதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஒரு அமைதிக்கான, நீங்கள் இன்னும் வருங்காலத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படிப்பட்ட மாநாடு நடத்தியது என்று ஒரு மக்களுக்கு விளக்குகிற அளவுக்கு கூட்டம் நடத்த வேண்டும் சொல்லி karthickchidambaram சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், உண்மையிலே அது அரசியல் ரீதியான ஒரு நல்ல கருத்து பரிமாற்றமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் இவங்க பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வாங்கினாங்களே, Edappadi யுடைய கடைசி காலகட்டத்தில் தேர்தலில் அறிவிக்க போறாங்க. அன்னைக்கு மூணு மணிக்கு அறிவிக்க போறாங்க, ஒரு மணிக்கு அறிவிச்ச திட்டம் இது பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் மாதம் இந்த இடஒதுக்கீடு கேட்டு சென்னையை நோக்கி ஆர்ப்பாட்டத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வராங்க. செங்கல்பட்டு கிட்ட வண்டலூர் கிட்ட தடுத்து நிறுத்துகிறார்கள். அங்க ரயிலை மறித்து கல்லடிச்சாங்க. ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு? பொதுமக்கள்லாம் ரத்தம் வழிந்து பேட்டி கொடுத்த காட்சி இருக்கு. உங்களுக்கு எல்லா தரப்பு மக்கள் ஓட்டு போட்டால்தான் நீங்க வந்து எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், நீங்க ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வர முடியும். இன்னும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் பதவிக்கு வரலையேன்னு சொல்லி ஏக்கமிடுகிற உங்க அப்பா நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்திருக்கணும்? அந்த கலவரத்தை அப்பயே தடுத்திருக்கணும். ஏற்கனவே ஒரு கலவரம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல, ரெண்டாயிரத்தி ஒரு கலவரம். எனவே எனக்கு தெரிந்து இந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டை ஒரு அமைதியாக, இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி சரித்திரத்திலே இப்படி ஒரு, நீங்க மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன்லாம் கூப்பிட்டுருக்கீங்க, உண்மையிலே அவர்கள்லாம் வந்து பங்கேற்கிறார்களா தெரியவில்லை. ஒருவேளை எல்லோரும் பங்கேற்கிற, எல்லா கட்சி தலைவர்களும் பங்கேற்கிற இந்த நிகழ்ச்சியாக மாறி இந்த நிகழ்வு மிக அமைதியாக நடந்தால் உண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாராட்டு பத்திரம் வழங்குவார்கள். ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்மையிலே அவர்கள் மீது இருக்கிற மதிப்பு சத்தியமாக பத்து இல்லை ஐம்பது சதவீதம் கூட கூடும். அதற்கான ஒரு உரிய வழிமுறைகளை, நெறிக்காட்டுதல்களை மீண்டும் ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் anbumaniramdoss வெளியிடணும்.
துரைமுருகனுடைய இலாக்கா மாற்றம், அவர்கிட்ட இருந்த கனிம வளத்துறை அமைச்சர் ragupathy கிட்ட கொடுத்துட்டு ragupathy கிட்ட இருந்த சட்டத்துறையை duraimurugan கொடுத்துருக்குறாங்க. இந்த மாற்றம் இதற்கு பின்னணி ஏதாவது இருக்குதா, இல்லை நிர்வாக ரீதியாக செய்யப்பட்ட மாற்றமாக இதை எடுத்துக்கிறதா?
நம்ம ஏற்கனவே அமைச்சரவை இலாகா மாற்றும் போது நான் சொல்லியிருப்பேன், அமைச்சர் துரைமுருகனிடம் இருக்கிற சுரங்கத்துறை, கனிம வளத்துறை வந்து வேறு ஒருத்தருக்கு போக போகுது, அநேகமாக ragupathy யிடம் போக போகுது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த senthilbalaji, அமைச்சர் ponmudi இவங்கெல்லாம் வந்து பதவி இறங்கும் போது ஒரு புதிய அமைச்சர் பொறுப்பேற்றார். சரி, புதிய அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு அந்த துறை மாற்றங்கள் வரும்போது இது நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அப்படி நடக்கவே இல்லை. அப்படியே விட்டாங்க, இந்த துறை மட்டும் விட்டாங்க. அதுக்கு என்னென்னா துரைமுருகனுடைய பிடிவாத காரணம் வந்து எதுக்கு எடுக்கிறீங்க, நீர்வளத்துறையோட கனிம வளத்துறை வேண்டும் சொல்லி அழுத்தம் கொடுத்திருப்பார். ஆனால் இதுக்கு என்ன காரணம், திடீரென்று duraimurugan கிட்ட இருக்கிற அந்த பதவி ஏன் பறிக்கப்பட்டது என்றால், ஏற்கனவே சொன்னாலும் அவர் கொடுக்க மறுத்து விட்டார். இரண்டு தினங்களுக்கு முன்பு janardhanareddy, karnataka வில் ஃபேமஸான பிரதர்ஸ் ரெட்டி பிரதர்ஸ், karunakaranreddy, janardhanareddy. அந்த janardhanareddy பாஜக இருக்கிறவர், அவருக்கு ஏழு வருட சிறை தண்டனை உறுதியாகிவிட்டது. தீர்ப்பு ஏழு வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம். எதுக்கு? இந்த சுரங்கத்துறை விவகாரம் தொடர்பாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு karnataka வில் நஷ்டம் ஏற்படுத்திய வழக்கு cbi விசாரித்தது. அந்த வழக்கில் ஏழு வருட சிறை தண்டனை janardhanareddy உட்பட நாலு பேருக்கு. அந்த நோட்டு உளவுத்துறை கொடுக்குது சிஎம்க்கு. சார், ஏற்கனவே கனிம வளத்துறையில் இடி வந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது, இந்த வழக்கில் மீண்டும் தோண்டினால் அமைச்சர் துரைமுருகனுக்கு நெருக்கடி வரும் என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பேரில் தான் கனிம வளத்துறையை ராத்திரியோடு ராத்திரியாக அவரிடமிருந்து எடுப்பதாக சொல்லி ஒப்புதல் வாங்கிவிட்டார்கள். இன்று காலை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற ragupathy கிட்ட கனிம வளத்துறை போயிருச்சு. சட்டத்துறையும் சிறைத்துறையும் duraimurugan வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் இந்த sanmargroup க்கு எதிரான ஒரு வழக்கில் பொதுப்பணித்துறை அமைச்சராக duraimurugan முதலமைச்சர் கலைஞர் சொன்னதை விட வேற மாதிரி ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணார். அப்போ அவர்கிட்ட இருக்கிற பொதுப்பணித்துறை எடுத்துட்டாங்க. ஒரு பத்து மாத காலம் பதவி இல்லாமல் இருந்தார். அப்போ சட்டத்துறை தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஆட்சி முடிகிற தருவாயில் சட்டத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன ஒரே ஒரு ஃபேவர் பண்ணியிருக்காங்கன்னா, நீர்வளத்துறை அவர்கிட்ட இருக்குது, நீர்வளத்துறையை அவர்கிட்ட இருந்து எடுக்கலை. அதனால் வந்து கலைஞர் ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை விட்டு விட்டு வெறும் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ stalin ஆட்சி காலத்தில் நீர்வளத்துறையோடு சேர்த்து சட்டத்துறையும் பார்க்குறார். கண்டிப்பாக இன்னும் பத்து மாதங்களில் இந்த இடி என்னெல்லாம் செய்ய போகுதுன்னு தெரியல. இதற்கு முன்பாக நடந்த வழக்குகளை எப்படி விசாரிக்க போக தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த நான்கு ஆண்டு காலம் சுரங்கத்துறையை ஆண்டவர் duraimurugan தான். நெருக்கடி வந்தால் அதையும் சேர்த்து தான் ஃபேஸ் பண்ணோம். அமைச்சர் ragupathy எப்படி டீல் பண்ண போறார்? இந்த பத்து மாதங்களுக்கு மணலுக்கு காசு வாங்க மாட்டோம், மணலை வந்து குறைந்த விலைக்கு தமிழ்நாடு மக்களுக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்தால் உண்மையிலே திமுக ஆட்சிக்கு பெரிய ப்ளஸ்ஸாக கூட இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.